ஹலோ my dear செல்ல குட்டீஸ், உங்கள் பேபிஸ்க்கு சிக்ஸ் ப்ளஸ் மந்த்ஸ் ஆகுதா? அப்போ நீங்கள் கண்டிப்பாக பப்பாயா மேஷ் வந்து கொடுக்கணுங்க. ஸோ நீங்கள் பப்பாயா செலக்ட் பண்ணும்போது நல்லா பழுத்த பப்பாளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிரைண்ட் பண்ண அல்லது மேஷ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெளியில் இருக்கிற தோல் நல்லா சீவிட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி ஒயிட் கலராக இருக்குங்க. அதை வந்து இந்த மாதிரி நைஃப் வச்சு லைட்டாக சுரண்டி எடுத்தீங்கனாலே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் சுரண்டி எடுத்துட்டு, நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு பப்பாளி பீஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்களும் வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்மியாக கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு அது செட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் ரெண்டு பழுத்த பப்பாளி மட்டும் எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் கையிலேயே மேஷ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஈஸியாக மேஷ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் பழுத்ததை எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஈஸியாக மேஷ் ஆகும். அண்ட் அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கையிலேயே நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு போட்டுக்கோங்க. நல்லா சிலிக்கான் கிரேட், அதாவது மெடிக்கல் கிரேடாக பார்த்து வாங்கிட்டு அந்த ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் அந்த மாதிரி ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கையில் ஃபீட் பண்ணோன்னா இது வந்து அந்தளவுக்கு செட் ஆகாது. ஸோ நான் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணேன். ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. Vitamin A, vitamin C and இம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நியூமரஸ் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பப்பாயாவில் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக கொடுத்து பழக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு கொடுத்தேன். அவங்க நல்லாவே சாப்பிட்டாங்க. பவுல் காலி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டட்டபையா.